சமூக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலை தரை வழியாக கைப்பற்ற ஈரான் திட்டம், நெதன்யாகு பரபரப்பு தகவல், மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகம், ஏமன் அறிமுகம் செய்துள்ள புதிய ஆளில்லா அதிவேக தாக்குதல் படகு, பலஸ்தீன மண்ணை மூன்றாக்கிய இஸ்ரேல் அரசாங்கம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மீண்டும் பரபரப்பை எட்டியுள்ள இஸ்ரேல் ஈரான் மோதலால் மத்திய கிழக்கு பெரும் பதற்றத்தில் காணப்படுகிறது. இஸ்ரேலை கைப்பற்ற ஈரான் திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கு முன்னர் சவுதி மற்றும் ஜோர்டான் நாடுகளையும் ஈரான் கைப்பற்ற முடிவு செய்திருப்பதாக புதிய ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். அமெரிக்காவை சேர்ந்த முன்னாள் ராணுவ ஜெனரல்கள் மற்றும் அட்மிரல்கள் இஸ்ரேலுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது பாதுகாப்பு அமைச்சகத்தில் அவர்கள் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்துள்ளனர். இது குறித்து பல்வேறு தகவல்களை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலை அனைத்து புறங்களில் இருந்து தாக்கி கைப்பற்ற ஈரான் திட்டமிட்டுள்ளதாக அப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிகாரிகளிடம் கூறினார். இதற்கிடையில் தான் சவுதி மற்றும் ஜோர்டான் நாடுகளில் ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தி ஈரான் ஆதரவாளர்கள் ஆட்சியை கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் ஹமாஸை உயிர்ப்புடன் வைத்திருக்க ஈரான் விரும்புகிறது என நெதன்யாகு கூறியிருக்கிறார். அமெரிக்காவை பெரிய சாத்தான் என்றும் ஐரோப்பிய நாடுகளை இடைநிலை சாத்தான் என்றும் இஸ்ரேலை குட்டிச்சாத்தான் என்றும் ஈரான் வரையறை செய்துள்ளதாக பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். சவுதி மற்றும் ஜோர்டான் ஆகியன மன்னராட்சி நாடுகள். இந்நாடுகளின் மன்னர்கள் அமெரிக்காவுடன் நட்புடன் உள்ளனர். எனினும் அனைத்து திட்டங்களுக்கும் அவர்கள் செவிசாய்ப்பதில்லை. இதனால் ஈரான் அவர்களை காட்டி அச்சுறுத்தவே இஸ்ரேல் இப்படி ஒரு கருத்தை கூறியிருக்கலாம் என கருதப்படுகிறது. எனினும் காசா விவகாரத்தில் சவுதி, அமீரகம், ஜோர்டான் நாடுகள் மீது உலக இஸ்லாமியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேல் பலமிழந்து காணப்படுகிறது. ஹிஸ்புல்லா சக்தி வாய்ந்தவர்களாக மாறி வருகின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலால் ஹமாஸையும் அழிக்க முடியவில்லை. இந்நிலையில் ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ரல்லா தொலைக்காட்சி ஒன்றில் பேசிய போது கூறுகிறார், தாக்குதல் ஒன்று நடைபெற்றால் அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருப்பதாகவும் அதே சமயம் இஸ்ரேலுக்கு உதவுகிற அத்தனை நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்றும் குறிப்பாக சைப்ரஸ் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்றும் கூறியிருக்கிறார். ஏனெனில் ஏமனிற்குள் தாக்குதல் நடத்த சைப்ரஸ் தான் உதவியது. ஹிஸ்புல்லாவிடம் ஆயுத பலத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான மிசைல்ஸ்கள், ட்ரோன்கள் இருப்பதாகவும் கூறப்படுவதாகவும் படை பலத்தை பொறுத்தவரையில் ஒரு லட்சம் பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் போர் தொடங்கினால் ஈரான் மேலும் ஒரு லட்சம் பேரினை வழங்கலாம் என்ற கருத்தும் இருக்கிறது. அமெரிக்கா இரண்டு பக்கமும் சமரசமாக போக வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறது. ஆனால் போகிற போக்கை பார்த்தால் அதற்கான வாய்ப்பு இல்லை.
அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கூறியபடி ஆயுதங்களை வழங்குவோம் என்று பிளிங்கன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா தற்போது ஒரு இக்கட்டான சூழலில் சிக்கியிருக்கிறது. போரை முடிவுக்கு கொண்டு வரவும் முடியவில்லை, இஸ்ரேலை கைவிடவும் முடியவில்லை. இது இவ்வாறு இருக்க இஸ்ரேல் இவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டமைக்கு என்ன காரணம் என பார்த்தால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய சிக்கலான நிலை, வெளிநாட்டு முதலீடுகள் ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளது என்று கூறலாம். இந்நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்து வரும் நிலையில் இஸ்ரேல் வார் கேபினட் உடைய அமைச்சர் கூறுகையில், முழுமையான யுத்தம் ஒன்று வரும், ஆனால் நாங்கள் அணுவாயுதத்தை பயன்படுத்த வேண்டி வரும் என்று நினைக்கிறோம் என கூறியுள்ளார். அணுவாயுதத்தை பயன்படுத்தும் நிலைமைக்கு இஸ்ரேல் வந்துவிட்டது. ஆனால் அணுவாயுதத்தை பயன்படுத்தினால் வடக்கு இஸ்ரேல், தெற்கு இஸ்ரேல் முழுமையாக பாதிப்பு அடையும். அது மட்டுமல்லாது ஏனைய நாடுகளும் பாதிக்கப்படும். இஸ்ரேலால் ஹிஸ்புல்லாவை சமாளிக்க முடியாது. அதனால் பாரிய யுத்தம் ஒன்று வந்தால் ஹிஸ்புல்லா எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி விடுவார்கள். இந்த பயத்தில் இஸ்ரேல் மக்கள் ஜெனரேட்டர்களை வாங்கி குவித்து வருகிறார்கள். இருந்தாலும் இஸ்ரேல் ராணுவம் கூறுகிறது, ஜெனரேட்டர்களா வாங்காதீங்க, மூன்று நாளைக்கு மேல பெட்ரோல் விற்க மாட்டோம் என்று கூறுகிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் மக்கள் பெரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். அடுத்து வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள் சட்டவிரோத ஐந்து குடியேற்றங்களுக்கு இஸ்ரேல் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. காசாவில் பயங்கரமான சண்டை நடந்து வரும் அதேவேளை இஸ்ரேல் வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள் பாதுகாப்பு படைகளையும் பலப்படுத்தியுள்ளது. இதற்கு எதிராக அரபு லீக், ஐரோப்பிய ஒன்றியம், சர்வதேச அரசாங்கங்கள் மற்றும் ஐநா உள்ளிட்ட அனைவரும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் திட்டமிட்டு இந்த குடியேற்றங்களை அமல்படுத்தி வருகிறது. வெஸ்ட் பேங்க் பகுதியை மூன்றாக பிரித்து பதினெட்டு சதவீதத்தை பலஸ்தீனமும் இருபத்தி இரண்டு சதவீதத்தை இஸ்ரேலும் பலஸ்தீனமும் இணைத்து கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் அறுபது சதவீதத்தை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறது. பலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து இஸ்ரேல் என்று ஒரு நாட்டையும் உருவாக்கிவிட்டு மிகுதி இருக்கும் பகுதிகளிலாவது அந்த மக்களை வாழ விடாது காசாவை ஒரு தனி துண்டாக பிரித்துவிட்டு மேற்கு கரையில் நீங்கள் வாழுங்கள் என்று கூறிவிட்டு அதனையும் மூன்று பகுதிகளாக பிரித்து அதிகமான பங்கை நாங்கள் தான் ஆட்சி செய்வோம் என்று அநியாயத்தை இழைக்கிறது இஸ்ரேலிய அரசாங்கம். இதற்கிடையில் ஹவுதிகள் வைத்த செக் தற்போது பெரும் பொருளாக மாறியுள்ளது. ஆளில்லா அதிவேக தாக்குதல் படகு மற்றும் மணிக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஏவுகணை என அடுத்தடுத்து மூன்று ஆயுதங்களை அறிமுகம் செய்திருக்கிறது ஹவுதி படை. கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் இந்த மூன்று ஆயுதங்களை அறிமுகம் செய்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளனர். ஜூன் மாத தொடக்கத்தில் பலஸ்தீன் என்ற பெயர் கொண்ட பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஒன்றை ஏமன் படை அறிமுகம் செய்தது. இந்த ஏவுகணை ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியது. பலஸ்தீன் கொடி மற்றும் பலஸ்தீனங்களின் கெவியே என்ற துண்டு பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை மூலம் பல தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக ஏமன் படைகள் அறிவித்தன. அடுத்ததாக கேட்டம் டூ என்ற ஹைபர்சோனிக் ஏவுகணையை ஹவுதி படைகள் அறிமுகம் செய்துள்ளனர். இந்த ஏவுகணை ஒலியை விட பதிமூன்று மடங்கு அதிவேகத்துடன் சென்று தாக்கும் திறன் கொண்டது. அதாவது மணிக்கு பதினாறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்று குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் படைத்தது. அடுத்ததாக ஹவுதிகள் அறிமுகம் செய்துள்ள ஆளில்லா அதிவேக தாக்குதல் படகு உலகம் முழுவதிலும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மணிக்கு சுமார் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு தாக்கும் இந்த படகுகளுக்கு டூபான் அல்மட்டாமல் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த படகு மூலம்தான் அண்மையில் இஸ்ரேலுக்கு சொந்தமான எம்பி டூட்டர்ஸ் என்ற கப்பல் தாக்கி கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. இந்த அனைத்து ஆயுதங்களும் தங்களின் நாட்டில் தயாரிக்கப்பட்டவை என ஏமன் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.